ஏடா ஏய், இங்க என்ன பேஷன் சொல்ல காட்டுறாங்க? ஆடின்னு வர அப்படியே ஒரே இதான். ஐயா கலந்து பாக்குறேன். இந்த என்ன கூட தெரியாது.
ஏய்
என்னடா அண்ணா?
என்னடா திருத்தின்னு முயிக்கிறான்?
இளவரசர் வெளிநாட்டுல இருந்து வராரு, ஒரு குஷி தானே.
ஆமா. ஏய் ஆடாங்க, ஒரு குச்சிடா, உப்பு கிடையாதுடா.
ஹாய் சந்தோஷம்.
அதான் நான் சொல்ல வரேன்.
என்னாச்சு?
ஏடா பாங்க பா, சும்மா அடிச்சுக்கிறீங்க வர.
ஏய், எனது மகன் வருவதாக செய்தி எங்கடா?
ஆமாங்க ஐயா, சின்னையா.
ஐயா வணக்கம் வணக்கம்.
மகனே சிவமணி,
அப்பா அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி உன் பாதம் என்னாலும் உன் பாதம் பணிந்தேன்.
அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேனப்பா, உன் பாதம் பணிந்தேனப்பா.
உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேன் அப்பா, என்னாலும் உன் பாதம் பணிந்தேன் அப்பா.
அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம். உன் பாதம் பணிந்தேனப்பா, உன் பாதம் பணிந்தேனப்பா.
தங்க மகன் என்பவர் நீரே,
ஏய், என் மகனின் பணிவு பாசத்தை பார்த்தாயா?
தங்க மகன் என்பவர் நீரே, தளபதி என்பவர் நீரே, ராஜாதி ராஜா நீரே, என்னாலும் தாராட்டம்.
என்னடா?
அப்பா உன் பாதங்களுக்கு
யாருடா வயலே?
எப்படியா பையன் எங்கிட்ட மட்டும் வழியில போயிட்டா என் காலை கொடுக்காத
என்னடா என்ன
கைய ஓடுறானா காலை ஓடுறானா தலையே வேளாத்திராய்
என்னடா உனக்கு?
மகன் தானே வெளிநாட்டுல வந்து நீ பீத்து.
ஆமா. ஏய்
பீசா பேசு.
ஏங்க ஏங்க ஏங்க, நீ பாடு
மணி,
யாரு பாடு?
பாடு.
பாடலை பாடு.
சூப்பரா பாட்டு பாடுடா.
நல்லா சிரிச்ச முகம்.
அட போங்க, கிருஷ்ண முந்த சூப்பராக இருக்கும் போ. அட புள்ள பாட சொல்றேன். கல்லு மாதிரி நின்னுக்கிறாரு புள்ள வர.
ஏய், ஏண்டா பாடுவான்டா என் மகன்?
பாட சொல்லுங்க. அப்பா உன் அப்பா உன் பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம்.
கிறிஸ்காரமா நமஸ்காரம்.
பாடு பாடு பாடுங்க பாடுங்க.
நமஸ்காரம்டா.
அப்பா உங்களுக்கு
பிச்சு மூஞ்சி அழகாகிற
ஏன்னா அப்படியே மொழி கடா
ஒன்னே ஒண்ணே ஆகுது வானா.
டேய், என்ன ஓடுகுது?
ஏய் என்னமோ சினாப்புல
உள்ள பழம் வச்சுக்கிறேன், பழம் வச்சுக்கிறேன் உள்ள பாக்கெட்ல.
பொறையா
ஏய் என்னமோ சினாப்புல சாய் வச்சுக்கிற மாதிரி சொல்றேன்.
டேய், அங்க ஏத்தி அந்த வாழைப்பழமா?
அது கீழே போட்ட உள்ள புளியாம்பழங்குது. பிச்சை மூஞ்சி அழகாகிற பாரு. ஐயா பாரு, ஐயா ஐயா தப்பா சிரிச்சுக்கிறேன்.
அப்பா உங்களது ஒரே மகன் உங்களது மகன்
மகனே மாமூட்டு தலையா, நீ சீரும் செருப்படி வாங்கிட்டு இருப்பாய்.
ஏய் ஏன்
பாவியா, சீரும் சிறப்போடு வாழ்ந்திருப்பாய்.
கொஞ்சம் வரம்போ.
நீ அப்பனா நான் அப்பனா?
நீ நீதாங்க.
ஆ
ஏன்னா நான் வயசுல வயசுல பெரியவன், உன் புள்ள சின்னவன்.
ஆ வயசுல
நான் உயரத்துல தான் கம்மி, வயசுல அதிகம். உன் புள்ள வயசுல கம்மி, உயரத்துல அதிகம். அதனால அரண்மனையில சின்ன வயசுல தூக்கி வளர்த்தல, அதனால நான் வாழ்த்துனேன்.
அந்த பாசத்தினால வாழ்த்துற, தெளிவா வாழ்த்தணும்டா.
ஆ ஆமா நான் வாழ்த்துறேன். ஓரம்போ ஓரமாங்க. ஐயா நீ பேசி வரேன்.
இளவரசர் வந்துக்கிறாரு, உஷாரா வாய்.
நான் பார்த்துக்கிட்டேன். ஏங்க ஏங்க
ஆ சொல்லு.
ஆனா ஆனா உனக்கு சாவு நாள் வந்துலாம் கிடையாதுடா.
சத்தியமா என் கையில தான் சாகு உனக்கு.
ஆமா.
ஏங்க அது போன போட்டா நீ தான் போய் அந்த வெளிநாட்டுல பொட்டை படி படிச்சுவரா?
ஏய்
ஏய் எதுக்கம்மா எனக்கு வம்பு எதுக்கம்மா? வெளிநாட்டுல பொட்டை படிப்பா?
ஆ உள்ள ஆ
டேய், பட்டப்படிப்பு.
பட்ட படிப்புடா, பட்ட படிப்புடா.
ஆ ஏங்க நீ வா, நீ வா, நீ வா, நீ வா.
தீர்ப்பு வைக்க போறாமா? சொல்லு சொல்ற.
ஏங்க நீதான் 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 பொட்டை படி படிச்சுவரா?
இளவரசர் பொறுமையா சொல்ற.
ஒரு நாலு கேள்வி கேட்டுக்கிற சொட்டத்துல போனா
என்ன மனசுனா என்ன?
அவன் தான் கோவம் வருது, நீ ஓரம் தான் இல்லடா சும்மா.
சத்தியமா
ஏன்டா அவன்கிட்ட வாய
ஹேய்,
முன்னாடி கண்ணை கலைக்க போறேன். என்ன போடா.
அட பாவியா, மண்டகண்ட ஓட்டு தொலைய போறா.
ஏய், பத்து லட்சம்டா, பத்து லட்சம் பொட்டுல புடிச்சுடா, பத்து லட்சம்
ஆ பத்து லட்சம். ஏன்னா அந்த பத்து லட்சம் விடு. ஏன்னா உன் புள்ளைய வெளிநாடு போய் பட்ட படிப்பு பணம் ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணி படிக்க வச்சுக்கிற புள்ளைய சோதிக்க போறேன்.
ஆமாண்டா, உண்மைதான். ஏய், என் மகன் படிப்பு மீது உனக்கு
சரி,
ஏய் நீ
சந்தேகமா?
சோதனை சோதனை.
தரமா வந்துக்கிறீங்க.
சோதனத்தான் வேற ஒண்ணு. ஏய் சோதனை
யூடியூப் சேனலுக்கா இருக்கும். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிடாங்க எப்பயுமே.
இல்லைங்க.
காத்து கம்பெனி ஆடிங்குது
ஏன்னா
ஏய்,
இதே ஊர்ல.
புள்ளையோ வெளிநாட்டுல படிச்சவரு, அங்க போய் பட்ட படி படிக்க போனாரா?
உண்மைதான்.
நாங்கள் கூப்பிட்டா அந்த அளவுக்கு ஏறி உட்கார வச்சா நமக்கு வாட்ட பண்ணாங்க.
பொண்ணுக்கு படி பொழுது போய்
ஏய் ஏய் ஏய்
ஏய்,
நம்மளு பொறுமையா சொல்றா, யாரும் மன்னர்.
போத்தா போட உள்ள போடா போடா. ஏங்க ஏன்னா நீ ஏன் வெளிநாட்டுல போனவரியா?
பொண்ணு கூட பொறிக்கிந்தியா? ஒரு சின்ன சோதனை.
சொல்லுங்க.
சோதனை செய்து பார்க்க போறேன்.
ஆமா, ஏன்னா நீ வந்து ஃபாரின் ஸ்கூல், நான் லோக்கல் கார்பரேஷன் ஸ்கூல்.
நாங்க ஏங்க நாடகம் பார்த்துங்கிறேன் எதிரில் உட்காந்துன்னு.
ஆ, அதிகமா வேணாம், மூணே கேள்வி மட்டும்.
ஆமாங்க,
மூணே கேள்வி.
ஆமா, முதல்
ஆ கேளு.
நான் ஒரு ரெண்டு பாட்டு
கேள்வி,
முதல் கேள்வி.
வாசிட்டே வந்துடுறேன்.
திருக்குறளை எழுதியவர் யார்?
வாட்சில் வந்து சேனல்
இது எல்லாருக்கும் தெரியும்டா.
எதிரில் உட்காந்துக்கிறேன், சேரை போட்டு
ஏங்க எல்லாருக்கும் தெரியும், உனக்கு தெரியுமா?
எதிரில் உட்காந்துக்கிறேங்க, சேரை போட்டு.
ஏண்டா
போடா. படிக்கிறா.
இனியா இனியா
இருடா, முதல்ல அவர் கேட்டுக்கிறேன். நம்ம அவங்ககிட்ட ஏன்டா கோவத்தை
அப்புறம் அப்புறம் தான் அலாலான்னு வாயை
டேய் டேய் டேய்
என்ன சிக்கல?
என்னடா கிச்சிலி?
கிச்சடியா?
ஃபஸ்ட்டு சிக்கிலுக்கு போய்க்கிறியா, சவுத் சிக்கிலுக்கு போய்க்கிறியா?
ஏய் அம்மா கிச்சு
கடுப்பு பம்பனா நாடகத்து கூட மிருதங்கெல்லாம் கூட உட்காந்து வாசிடலாம்.
ஏய்
திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர்ரா.
ஒரு ஆளுதான். ஏங்க
டென்ஷன் எம்மா நேரம் நின்று கிடக்கு, நீ உட்கார விட
என்னடா
டேய் டேய் டேய்
மாட்டேன்.
என்ன
நானா உட்காந்துருக்கணும்.
பையா, இன்னும் கேக்குறான் பாரு. அதுக்கு பே அவங்க கேளு.
ஆ, திருக்குறள் எழுதியவர் யார் மச்சான்? நீ சொல்லு மச்சான்.
ஆ
ஆ, என்னடியா?
திருக்குறளை எழுதியவர் யாருன்னு கேக்குறான்.
ஏழு டு பத்து அவ்வளோதான்.
திருக்குறள் எழுதினவர் அவர் கொத்தாண்ட மூணு.
ஆ
ஆ
ஆனா நாதாரியா,
நான் தான்
ம் சரிங்க.
உனக்கு மண்ணில் எழுதி கத்து கொடுத்த ஒரு பேர் கேட்கல.
போய் பத்திரமா போயிட்டு வரீங்களா? சாப்பிட்டு காசு கொடுத்து பண்ணு.
டேய், இளவரசருக்கு கோடான கோடி பணத்தை கட்டி கட்டு கட்ட பெடல் பெடலா போட்டு வெளிநாட்டுல படிக்க வச்சுக்கிறாரு.
ம்
அவர் சொல்றாரு திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்னு, அது தவறு என்ற.
சரிங்க, பண்ணுங்க. அதெல்லாம் பே பேசி பேசினா இருப்பேன் நான்.
அது சரியான பதில்.
சரிங்க சரிங்க, ஃபோன் பண்ணுங்க.
ஆ
ம்.
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் கிடையாது.
யாரு? ஆ
சொன்ன மாதிரி என்ன மின்சாமியா?
ஆ சரி,
மின்சாமி கிடையாது. திருக்குறளை எழுதியவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர் தான் உளவையாரு.
ஓலை வைக்கிறாரா இல்ல அடுப்பத்த வைக்கிறாரா? டேய், ஆ
தாத்தா கொம்பு குடிக்கின வாய பயத்தை பெய்தின்னு பாட்டு பாட்டுவாரு.
ஆனா நாதாரியா, அது பொம்பளை பாட்டி ஔவையார், அது கிடையாது.
ஆயா வரியா? அப்புறம் உளவையார் கிடையாதா?
அடுத்த கேள்வி.
அடுத்த கேள்வி ஏங்க, திருக்குறளில் ஐந்து பால் வகைப்படும், தெரியுமா தெரியாதா?
டேய், திருக்குறள்ல தான் ஆவின் பால் எடுத்து வச்சுக்கிறான் மூதேவியா. ஏய், திருக்குறள்ல இருக்கிறது மூணு பால் தான் நாங்க படிச்சது.
மூணு பாலா?
ஆமா, அறத்து பால், பொருட்பால், காமத்து பால்.
சரி,
நீ என்ன அஞ்சு பால் என்ற?
நான் சொல்றேன் பாரு. நீ போடா, உன் மூஞ்ச பார்த்து சூத்து வாயில பார்த்து.
என்ன பால்?
திருக்குறளில் ஐந்து பால் வகைப்படும். என்னென்ன பால்? அறத்து பால், பொருட்பால், காமத்து பால், அமலா பால், டக்கலாம்பர் லவடிக பால்.
இதெல்லாம் எப்ப எடுத்து போய் திருக்குறள்ல சேர்த்தாங்க?
மாத்தி வந்தேன். கடைசி கேள்வி. ஏங்க ஏங்க ஏங்க, கடைசி கொஸ்டின் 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 கொஸ்டின்.
ஏய் கேள்வி.
கடைசி கேள்வி, கடைசி கேள்விதான்.
டேய் வீணா,
ஏய்
கடைசி கேள்வி. ஏங்க, முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்?
முட்டைங்க, முட்டை சாப்பிடுற முட்டை.
முட்டைக்கு நடுவுல நான் வாங்க ஏன்டா ஐயோ சாவுற?
ஐயோ ஐயோ ரத்தம் வந்து தொலைகிற பாவியா.
ஏன்
ஏங்க இப்ப இந்த கடைசி கேள்வி பதில் சொல்லணும்னா அவனாச்சு
முருகண்ணா ஏழை வீட்டு சவுதா போதா
டேய் உள்ள போய் சொல்ற செவுத்துல போய் முட்டிக்கிறான் பாரு.
கேட்குறேன்.
ஏங்க அவனை அடிச்ச மாதிரி நான் இதால ஒன்னு அடிப்பேன்.
அதான் உங்களுக்கு தான் தெரியும்.
ஏங்க.
கடைசி கேள்வி. சைலண்ட் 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 சைலண்ட்.
ஆ ஆமாம், பூஜைக்கு வாங்க நாளைக்கு ஆல்தூருக்கு.
கடைசி
செவ்வாய்க்கிழமை விசூரியா?
கருப்பா இருக்கும்.
ஏய் கருவு தானே.
கரெக்டா இருக்கா?
அடுத்த வாரம் ஃபுல்லாகவே பூஜை தான். செவ்வாய் விசூர், புதன்கிழமை ஆல்தூர், வியாழக்கிழமை விசூர், வெள்ளிக்கிழமை அனுப்பத்தூர்,
சிவமணி நலமுடன் வாழ்க. ஏய், என் மகன் வந்திருக்கின்றான்.
ஆமாங்க.
ஆகையால்
சனிக்கிழமை நாடகம்.
ஆகையால் சைலண்ட்.
கண்ணுக்கும் செவிக்கும் இருந்திருக்க வேண்டும்.
ஆடல் பாடல் அபிநயம்.
அபிநயத்தோடு.
அந்த பக்கம் வடகால் வடகால்னு ஒரு ஊர்.
அதனால ஏய் ராஜன் கோ.